சங்க காலம் முதலே நீண்ட நெடிய ஆழமான நாகரிகம் மிக்கது தமிழர்களின் வரலாறு. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் செழிப்பாக ஆண்ட தமிழகம் வணிபத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்கியது. ஆனால் வளர்ச்சிமிக்க தமிழர்களின் வரலாற்றில் சில இருண்ட பக்கங்கள் உள்ளன. அந்த காலகட்டத்தில் என்ன நடந்தது, ஏன் அவை இருண்ட பக்கங்களாக வருணிக்கப்படுகின்றன என்பது வரலாற்றில் தெளிவற்றே காணப்படுகிறது. அதை விளக்க முயற்சிக்கும் பக்கமே இது. தமிழகத்தை மிகச்சிறந்த முறையில் ஆண்ட சேர சோழ பாண்டியர்கள் ஒரு காலகட்டத்தில் தங்களுக்குள்ளேயே போர் புரிந்து கொண்டனர். ஒரு இறுக்கமான காலகட்டம் நிலவிய சூழல் அது. போர் ஒரு கௌரவமாக பார்க்கப்பட்டது. எங்கும் எப்போதும் ஏதாவது ஒரு சிறு சிறு போர் நிகழ்ந்து கொண்டே இருந்தது. இதனால் சேர சோழ அரசுகள் ஒரு கட்டத்தில் பலவீனமான நிலையில் இருந்தன. அந்த காலகட்டத்தில் தான் ஒரு அதிகாலை பொழுதில் திடீரென வந்த ஒரு பெரும் படை பாண்டியர்கள் மீது திடீர் தாக்குதலை தொடங்கியது. எதிர்பாராத அந்த தாக்குதலால் நிலைகுலைந்து போன பாண்டியர்கள் அந்த போரில் தோல்வியை தழுவினர். அதன் பிறகு சுமார் மூன்று நூற்றாண்டுகளுக்கு தமிழகத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் பற்றிய எந்த வரலாற்று குறிப்புகளும் இல்லை. யார் அவர்கள், ஏன் தமிழகத்தின் மீது படையெடுத்தார்கள், யார் தலைமையில் போர் நடந்தது, அதன் பிறகு தமிழகத்தில் நடந்த வரலாற்று நிகழ்வுகள் என்ன, இப்படி எந்த தகவலும் இல்லாமல் அந்த காலகட்டம் இருண்டே காணப்படுகிறது. எனினும் சில வரலாற்று குறிப்புகள் மூலம் படையெடுத்தவர்கள் கர்நாடகாவிலிருந்து வந்த களப்பிரர்கள் என்று அறியப்படுகிறது. இந்த களப்பிரர்கள் பாண்டியர்களுடன் நேருக்கு நேர் போரிட்டதாகவும் அவர்களது அதிதீவிர போர் தாக்குதலால் பாண்டியர்கள் நிலைகுலைந்து அவர்களிடம் ஆட்சியை இழந்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. அதன் பிறகு தமிழகத்தை ஆண்ட களப்பிரர் ஆட்சி காலத்தில் புத்த சமண மதங்கள் பெரிய அளவில் தமிழகத்தில் வளர்ந்ததாகவும் அறிகிறோம். கிபி மூன்றாம் நூற்றாண்டில், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கிபி இருநூற்று ஐம்பதை சுற்றிய காலகட்டத்தில் போர்த்திறன் மிக்க அவர்கள் தமிழக மன்னர்களை வென்று சுமார் முன்னூறு ஆண்டுகள் தமிழகத்தை ஆட்சி செய்தார்கள். ஆனால் யார் யார் ஆட்சி செய்தார்கள், தமிழர்களை அடக்கி ஆண்டார்களா அல்லது சமநீதி ஆட்சியை வழங்கினார்களா என்பது தெரியவில்லை. கிபி பத்தாம் நூற்றாண்டில் யாப்பிலக்கண நூலான யாப்பெருங்களத்தில் மட்டும் களப்பிர மன்னனின் யானைப்படையை பற்றிய ஒரு சிறு குறிப்பு உள்ளது. சேர சோழ பாண்டியர்களை தோற்கடித்துவிட்டு அவர்களது மீன், புலி, வில்லை தங்கள் குடியில் வைத்துக் கொண்டனர் களப்பிரர்கள். மதுரை, துறையூர் மற்றும் காவிரி பூம்பட்டினம் நகரங்களை தலைநகராக கொண்டு ஆண்டதாகவும் சிறு சிறு வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. இதில் குறிப்பாக சோழ நாட்டை ஆண்ட கூற்றனார் களப்பிர மன்னராக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் ஏராளமான பௌத்த பள்ளிகள் கட்டப்பட்டு சமண மதம் பரப்பப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. மிகப்பெரிய பௌத்த சமண மத பிரச்சாரங்கள், அறிவு சார்ந்த கருத்தரங்கங்கள் நடத்தப்பட்டன.
ஆனால் நாம் அறிந்த ஒரே களப்பிர மன்னன் கூற்றனார் ஜைன மதத்தை பின்பற்றினான் என்று வரலாற்றில் அறியப்படுகிறது. களப்பிரர் காலகட்டத்தில்தான் தமிழர்களின் இறை வழிபாட்டில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடைபெற்றது. அமைப்புகள், மடங்கள் ஏற்பட்டு கடவுள் வழிபாடு தொடங்கியது. நிர்வாக சீர்திருத்தங்கள் நடைபெற்றன. சட்டங்கள், தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டன என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது பற்றிய எந்த குறிப்புகளும் ஆதாரத்துடன் வரலாற்றில் இல்லை. களப்பிரர்கள் தமிழர்கள் அல்ல என்றும் தமிழ் பண்பாட்டிற்கு எதிரான நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததாகவும் ஒரு கட்டத்தில் பெரும் புரட்சியை அவர்கள் எதிர்கொள்ள நேர்ந்ததாகவும் அப்படியான ஒரு காலகட்டத்தில்தான், அதாவது கிபி ஆறாம் நூற்றாண்டில் மீண்டும் பாண்டிய மன்னர்கள் களப்பிரர்களை வென்று அவர்களது ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் மற்றொரு தரப்பு வரலாற்று ஆய்வாளர்களோ களப்பிரர்கள் பற்றிய பெருங்குறிப்புகள் இல்லை என்றாலும் அவர்களது ஆட்சியில் தமிழகம் செழித்து காணப்பட்டதாகவும் அவர்களது ஆட்சியில் இலக்கியங்கள் வளர்ந்து தமிழகத்தில் ஒரு பொற்காலம் நிலவியதாகவும் கூறப்படுகிறது. களப்பிரர் ஆட்சி பற்றிய வரலாற்று நூல்கள் இல்லை என்றாலும் அவர்களது ஆட்சியிலேயே மணிமேகலை, நரிவிருத்தம், சீவக சிந்தாமணி உள்ளிட்ட இலக்கிய நூல்களும் எழுதப்பட்டன. இனியவை நாற்பது, திரிகடுகம் ஆகிய நூல்களும் வெளியாகின என்றும் வாதிடுகின்றனர். அது மட்டுமல்ல, தமிழ் சமூக அடுக்கை மாற்றி அமைத்தவர்கள் களப்பிரர் என்றும் வாதிடுகின்றனர். சமண பௌத்த மதத்தை ஆதரித்த களப்பிரர் ஆட்சியில் தமிழ் மொழியும் இலக்கியங்களும் வளர்ந்தன என்றும் வாதிடுகின்றனர். எது எப்படியோ சேர சோழ பாண்டியர்களை வென்று முன்னூறு வருடங்கள், அதாவது கிபி முன்னூறு முதல் கிபி அறுநூறு வரை தமிழகத்தை ஆண்ட களப்பிரர் காலம் தமிழர்களின் பொற்காலமா இருண்ட காலமா என்பது இன்று வரை தொடரும் விவாதம்.